பழகர்த்தனம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவானன்றே. பழகர்த்தனம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவானன்றே. அவர் ஆவியால் புது பலன் அடைந்து ஜெய கீதங்கள் பாடிடுவோம். அவர் ஆவியினால் புது பலன் அடைந்து கீதங்கள் பாடிடுவோம். புது பலன் நிறைந்ததனால் நடுவானில் மின்னிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, சரிங்களா? மத்தியானம் சரியாக ரெண்டு மணி, கரெக்டாக ரெண்டு மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் டெய்லி குளிக்க போகிற, துணி துவைக்க போகிற அந்த கால்வாயில் தண்ணி வாரது நின்றுருச்சு, சரிங்களா? இனி நான் அங்கே குளிக்க போக முடியாது, துணி துவைக்க போக முடியாது. இனி ஏதாவது மலையில் மழை பெஞ்சி அதில் தண்ணி வந்தால் தான் போக முடியும். ஆகவே குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு இனிமேல் நான் தண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்பட்டு விட்டேன், சரியா? ஆகவே தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு இந்த ட்ரம் வேணும், இந்த பேரல் வேணும். ஆகவே இந்த செட்டப்பை மாற்றிட்டேன், சரிங்களா? இப்போ இந்த பேரலை இந்த கூடாரத்தின் இடது கார்னருக்கு கொண்டு வந்துட்டேன். அந்த கட்லு, அந்த கட்லுக்கு மேலே இருந்த திங்ஸ் எல்லாத்தையும் அந்த பேரல் இருந்த அந்த ட்ரம் இருந்த அந்த சைடுக்கு வலது பக்கத்துக்கு கொண்டு போயிட்டேன், சரிங்களா? அதெல்லாம் செட் பண்ணிவிட்டு இன்றைக்கி தண்ணி எடுத்தேன். அன்பான தேவ பிள்ளைகளை, கரெக்டாக பதினொன்னே முக்காலுக்கு தண்ணி எடுக்க புறப்பட்டேன்.
ட்ரம்மில் இன்னும் ஒரு ரெண்டு நடம் எடுக்க வேண்டியது இருக்கும். எடுத்தால் நிறைஞ்சிரும். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒம்பது ட்ரிப்பு தண்ணி எடுத்திருக்கேன். பதினெட்டு குடம் தண்ணி எடுத்து ஊற்றிருக்கேன். சரிங்களா? ஆற்று தண்ணி, குடிக்க தண்ணி. சரிங்களா? கர்த்தர் கிருபை செய்தார். நல்ல வெயில் தான், பயங்கர வெயில் தான். ஒரு ட்ரிப்புக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு ட்ரிப்புக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் அந்த நல்லி இருக்கிற இடம். தேவநல்லூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இருக்குது. சரிங்களா? ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரணுன்னா ஒன்றரையும் ஒன்றரையும் மூணு கிலோமீட்டர். சரிங்களா? பத்து நடா போயிட்டு வந்தோம்னா முப்பது கிலோமீட்டர். கிட்டத்தட்ட அரை லிட்டர் ஆகும் பெட்ரோல். அது போக ஒரு நாலு இடத்துல கியர் மாற்றணும். சரிங்களா? அப்படி இதையாக இருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் கிருபை செய்தார், பலன் தந்தார் எனக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அன்பான தெய்வ பிள்ளைகளே, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் தண்ணி எடுக்கிறதுக்கு போனேன். பைக்கை எடுத்துகிட்டு இந்த இடத்துல பைக்கை ஏற்றும் போது பைக் ஆஃப் ஆகிட்டு. சரிங்களா? இந்த நம்ம இடத்துல இருந்து இந்த மெயின் ரோட்டுக்கு ஏறும்போது கரெக்டாக அந்த இடத்துல வந்து பைக் ஆஃப் ஆகிட்டு, இந்த இடத்துல வந்து பைக் ஆஃப் ஆகிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கீழே போட்டேன். இந்த பக்கம் கொஞ்சம் பள்ளம். சரிங்களா? கால் ஊனி பேலன்ஸ் பண்ணதுக்கு வழி இல்லை, கீழே போட்டேன். அப்புறம் என் வண்டி ரொம்ப வெயிட்டு, கர்த்தருடைய கிருபையால் ஒத்தையில் தூக்கிட்டேன். தூக்கிட்டு திரும்ப பின்னாடி போய் திரும்ப ரெண்டாவது திருப்பும் வந்தேன். ரெண்டாவது திருப்பும் அதே மாதிரி ஆஃப் ஆகிட்டு, அங்கே வரும்போது ஆஃப் ஆகிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கீழே போட்டேன். ரெண்டு தடவை கீழே போட்டேன். ரெண்டு தடவை கீழே போட்டாலும் குடத்துக்கு ஒன்றும் டேமேஜ் ஆகலை. சரிங்களா? ரெண்டு குடத்துக்கும் எந்த டேமேஜும் ஆகலை. ஆண்டவர் பாதுகாத்தார். அதுக்கப்புறம் கோவத்தில் தண்ணி எடுக்க போகலை, கோவத்தில் தண்ணி எடுக்க போகலை. பெட்ரோலும் இந்த இடத்துல கொஞ்சம் சிந்திருச்சு. இந்த இடத்துல இந்த இடத்துல பெட்ரோலும் சிந்திருச்சு வண்டியிலேருந்து. அதனால் ஒரு ரெண்டு மூணு நாள் கோவத்தில் தண்ணி எடுக்க போகலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஏற்கனவே என்னுடைய வழக்கம் வந்து அதிகாலையிலே குளிச்சுட்டு தான் பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காஃபியே குடிப்பேன். நார்மலாக இருக்கும்போதே. ஆமாம், என் பா வாலிப வயசில் பாம்பேயில் இருக்கும்போதே வீட்டில் இருந்தோம்னா வீட்டில் இருந்தோம்னா காலையிலே எழும்பி அதிகாலையிலே எழும்பிடுவேன். எழும்பி பல்லு விளக்கிட்டு குளிச்சிருவேன். எந்த குளிராக இருந்தாலும் சரி தான், பாம்பேயில் எந்த குளிராக இருந்தாலும் சரி தான் பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன். ஆமாம், குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் காஃபியே குடிப்பேன். சரிங்களா? வழக்கமே அப்படிப்பட்ட அழ வழக்கம் எனக்கு.
வீட்டில் இல்லாமல் இருக்கிறது வேறு, சரிங்களா? வீட்டில் இருந்தேன்னா அதான் என்னுடைய வழக்கம். வீட்டில் இல்லாமல் வெளியே காடு மேடு அப்படி சுற்றிக்கிட்டு அலையும் போது அப்படிலாம் முடியாது, குளிக்க முடியாது, எதுவும் முடியாது. அப்போ கிறுக்கு போய மாதிரி அலைவேன், துணியும் துவைக்க முடியாது, ஒன்றும் துவைக்க முடியாது. ஆனால் வீட்டில் இருந்தோம்னா இதுதான் என்னுடைய பேட்டர்ன். ஆகவே எனக்கு காலையில் எழும்புன உடனே குளிக்கலைன்னா முடியாது முடியாது. ஆகவே இந்த கூடாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் பகல்லையும் ஃபுல்லாக ஒரே புழுக்கம், வேர்வை. அதனால் சாயங்காலம் ஒரு தடவை குளிச்சே ஆகணும் கண்டிப்பாக இந்த கூடாரத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம். இவ்வளோ நாளும் கால்வாயில் ஆண்டவர் தண்ணி தந்திருந்தார். இப்போ தண்ணி வரத்து நின்றுருச்சு. அதனால் இனிமே நான் குளிச்சே ஆகணும். அதனால் இன்னைக்கு தண்ணி எடுக்க கர்த்தர் பலன் தந்தார், கிருபை தந்தார். ஆமாம், அந்த வண்டியில் போயிட்டு வர்றதே ஆண்டவருடைய பெரிய கிருபை தான். வண்டி நல்லா வெயிட்டான வண்டி தான். ஆனால் அதிலே நான் பழகிட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? சரி, கர்த்தர் மழையை தந்தால் கால்வாயில் தண்ணி வந்துன்னா குளிக்க துணி துவைக்க பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இதை தான் கண்டி கண்டினியூ பண்ணணும். சரி, கர்த்தர் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவாராக. ஆமேன். எதுனாலும் நான் அதை சந்திச்சு தானே ஆகணும். நான் சந்திச்சு தான் ஆகணும். எனக்கு வயசாயிட்டு எனக்கு முடியலை வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த முக்கில் இப்போ முடங்கியே கிடக்க முடியும்? முடங்கி கிடந்தால் ஆண்டவருடைய இந்த ராஜ்யத்தின் இந்த வேலையை யார் செய்வா? யார் செய்வா? ஆகவே கர்த்தர் என்னை நம்பி கொடுத்துட்டாரு. ஆமாம், முடிஞ்ச அளவு நான் செய்யத்தான் செய்வேன். சரி, முடங்கிலாம் கிடக்க மாட்டேன், முடங்கிலாம் கிடக்க மாட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தண்ணி எடுத்து முடிக்க கிருபை செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஆண்டவர் வழிவாசல்களை திறப்பார். ஆமாம், நான் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன். மத்திய அரசாங்கத்திடமிருந்து அந்த அங்கீகாரத்தை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் ஆவலோடு. அந்த அங்கீகாரம் வந்தது அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா காரியம் நடக்க ஆரம்பிச்சிடும். கர்த்தர் எங்கேயோ கொண்டு போயிடுவார். ஒரே ராத்திரியில் சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பை எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக மாற்றின வல்லமையுள்ள தேவன் அல்லவா என்னுடைய தேவன். ஒரே ராத்திரியில் எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றிடுவார். நான் அந்த விசுவாசத்தில், அந்த எதிர்பார்ப்பில் தான் அந்த கூடாரத்தில் நான் பல கஷ்டத்தை நான் சந்தோஷமாக சகித்து கொண்டிருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். வயிறு பசிக்கு வயிறு பசிக்கு சாப்பிட போகிறேன்.
இவ ஒளி வீசும் கற்கழக சீயோன் நகர் தன்னில் சேர்க்க. இவ ஒளி வீசும் கற்கழக சீயோன் நகர் தன்னில் சேர்க்க. அருள் சுரந்திருந்தார் நாமம் வரைந்தார் அவர் வாய்மையில் ஆர்ப்பரிப்போம். அருள் சுரந்திருந்தார் நாமம் மறைந்திருந்தார், அவர் மகிமையை ஆர்ப்பரிப்போம். ஜலம் நிறைந்த நாள் நடுவானில் நின்றிடுமே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம்.